ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. என்னோடய பென்ட்ரைவில் வந்து இந்த வீடியோ எப்போ நான் வந்து சேவ் பண்ணி வச்சேன் அப்படின்னே தெரியல. எங்களோட வீடு, பழைய வீடு, எங்களோட தோட்டம் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இப்போ இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல எல்லாம் வந்து வீடு கட்டிட்டோம், அதுக்கப்புறம் பாத்ரூம்லாம் கட்டிட்டோம். இதுதான் அந்த செண்பகப்பூ மரம். இப்போ இந்த வீட்டை ஒட்டி வந்து இந்த செண்பகப்பூ மரம் இருக்குது. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து நிறைய கோழிகள் இருந்துச்சு அப்போல்லாம். விவசாயம் பண்ணுறது அப்படிங்கும்போது எங்கள் வீட்டை சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணியிருப்பாங்க. வீடு மட்டும்தான் நடுவில் இருக்கும். வீட்டை சுற்றியுமே வந்து கொள்ளு போடுறதா இருக்கட்டும், தட்டைப்பயிறு, உளுந்து, இப்படி ஏதாவது எங்கள் மாமியார் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி காடு வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அப்போவே பாருங்கள் செண்பகப்பூ மரம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் சப்போட்டா மரம், அதில் எப்பயுமே காய் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தென்னை மரம், இது எல்லாமே காடு பார்க்குறக்கு அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்கும். இது வந்து ராஜமல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செடி நல்லா பூ ஒன்று ஒன்றும் வந்து குண்டு குண்டாக பெருசாக இருக்கும். எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். இதில் நிறைய செடிகள் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இந்த தோட்டத்தை வந்து திரும்பியும் வந்து உருவாக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் மாமியார் இருக்கும்போது அவங்க கைராசிக்கு எது வச்சாலும் நல்லா வளர்ந்து வரும். அதுவும் வேறு அவ்வளோ க்ளீனாக இருக்கும். ரோஜா செடிக்கெல்லாம் எங்கள் வீட்டில் பஞ்சமே இருக்காது. எப்படி வந்து ஒரு நாலஞ்சு ரோஜா செடி இருக்கும். கருப்பு கலர் ரோஸ் கூட எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அதே மாதிரி பச்சை கலர் ரோஸ் கூட இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து ரோஜா செடி வச்சாவே அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. இது பன்னீர் ரோஸ் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெரிய மரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெட்டி விட்டாங்க. திரும்பி வந்து இது வளர்ந்து வந்துருந்துச்சு. இதை பார்க்கும்போதே எனக்கு பழைய ஞாபகம் அப்படியே. இது வந்து ஒரு ஃபேண்டா கலர் ரோஸ். நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் பெரிய மரம் மாதிரிலாம் ஃபேண்டா கலர் ரோஸ் செடி இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து சின்ன சின்ன செடியாகவே இருக்குது, பெருசாக உருவாக மாட்டேங்குது. வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கும்போது நம்மளோட வீடு வந்து இந்த அளவுக்கு மாறியிருக்கா அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது, கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா எங்கள் வீடு வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீடெல்லாம் பூசாமல், ஒயர் கனெக்ஷன் கொடுக்காம, அப்புறம் ஜன்னல்லாம் வந்து போடாமல், எல்லாமே வந்து சும்மா கட்டின வீடு மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே மட்டும்தான் பூச்சி வேலை நடந்துருந்துச்சு. அந்த மாதிரி இருந்த வீட்டை வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்து அதை மாற்றிட்டேன். எங்கள் வீட்டில் பாத்ரூம் அவுட் சைட் தான் போகணும், அதை கூட நான் மாற்றிட்டேன். ஆனால் சில விஷயங்கள்லாம் மாறினது வந்து எனக்கே பிடிக்கல. முன்னாடி வந்து எவ்வளோ அழகாக இருந்துச்சு நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த எலுமிச்சம்பழம் மரம் வந்து ரொம்ப வருஷமாக இருந்துச்சு. எல்லோரும் எங்கள் வீட்டில் வந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போவாங்க. இப்போ போய் நான் கடையில் வாங்க வேண்டியதாக இருக்குது. மரத்தில் வந்து எப்பயுமே கொத்து கொத்தாக காய்கள் நிறைய பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த முல்லைப்பூ செடி, இதை பற்றி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். எங்கள் வீட்டில் இதுக்கு முன்னாடி முல்லைப்பூ செடி இருந்துச்சு, வெட்டி வெட்டி விட விட வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது அந்த நாவல் பழ மரம். அப்போ வந்து சின்ன செடி மரமாக இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப பெரிய மரமாக ஆயிடுச்சு. இப்போ இந்த மரத்துக்கு கீழே தான் நான் வந்து சப்பாத்தி கள்ளி பழம் வந்து முள் வெட்டிகிட்ருக்கேன். எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குது பாருங்கள். எங்கள் மாமியார் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, காடு அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்கும். சிட்டிலேருந்து ஒரு பொண்ணு வந்து கிராமத்தில் என்னால் எந்த அளவுக்கு மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு தான் மாற்ற முடிஞ்சிச்சு. எந்த அளவுக்கு கற்றுக்க முடிஞ்சோ அந்த அளவுக்கு தான் கற்றுக்க முடிஞ்சிச்சு.
என்னோடய படிப்பு வந்து இந்த விஷயத்தில் நிறைய விஷயத்தில் எனக்கு உதவலை. எனக்கு விவசாயம் உதவுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக படிப்பை வந்து நான் தப்பாக எதுவும் சொல்ல வரல. படித்த வேலைக்கு படித்து அந்த வேலைக்கு என்னால் போக முடியல. இங்கே என் குழந்தைகளை பார்த்துக்கணும். அதே மாதிரி நான் படித்த வேலைக்கு போகணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப கம்மியான சேல்ரி. அதனாலேயே வந்து நான் வீட்டிலேருந்தே ஆடு மாடு பார்ப்போம், விவசாயம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயத்தில் இறங்குனேன். எங்களோட தோட்டத்தை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இதில் வந்து நிறைய மரங்கள் இப்போவும் இருக்குது. என் பையன் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்கான் அப்படின்ட்டு. அப்போ வந்து ஒன்றரை வயசோ ஒரு வயசோ அப்படி தான் இருந்துச்சு அவனுக்கு. அப்போ எடுத்த வீடியோ இது. இந்த வீடியோ எனக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ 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 சந்தோஷமாக இருக்குது. மாற்றங்கள் மட்டும்தான் மாறாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். மாமியார் போனாங்க, அவங்களோட இடத்த வந்து ஃபில் பண்ணுறக்காக நான் வந்தேன். ஆனால் இன்னமும் அவங்களோட இடத்த வந்து என்னால் முழுமையாக்கவே முடியலை. ஏன்னா அவங்க ந பயங்கர உழைப்பாளி, மாம்பாட்டாளி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சைடெலாம். அந்த மாதிரி உழைப்பாளி, உழைச்சிட்டே இருப்பாங்க, காட்டை சுத்தமாக வச்சுருப்பாங்க, வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. நம்மளாம் வந்து கிரா சிட்டிலேருந்து வந்துட்டு இங்கே வந்து எல்லா விஷயங்களும் ரொம்ப புதுசாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து இயற்கை கிராமம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இங்கே அட்டாச் ஆகிட்டேன். ஆனால் பயங்கரமாக கஷ்டப்பட்டேங்க. சொந்த பந்தத்துலேயும் சரி, காசு பணத்துக்கும் சரி, நிறைய விஷயங்கள்ல நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா மாமியார் கூட இருந்து பார்த்துருந்தாங்க கூட கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லாமல் யாருமே இல்லாமல் எங்கள் அம்மாவோட சப்போர்ட் இருந்துச்சு. ஆனாலும் இங்கே யாருமே சப்போர்ட் இல்லை. என் ஹஸ்பண்ட் அப்புறம் என் குழந்தைங்க, இவங்க தான் என்னோடய சப்போர்ட் மாதிரி. அப்புறம் மல்லிகைப்பூ செடியெலாம் வந்து நாலஞ்சு பூச்செடி வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கிற எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க எங்கள் மாமியார். இது வந்து தோட்டத்து சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதி முல்லை இருக்கும், அதுக்கப்புறம் எலுமிச்சை முல்லை இருக்கும், கறிவேப்பிலை இருக்கும். எந்த பொருள் வந்து உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கோ அதெல்லாம் வந்து விற்றுட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான். அதே மாதிரி எங்கள் மாமியாரோட அம்மா இருக்கும்போதெல்லாம் பாலெல்லாம் கொண்டு போய் விற்பாங்களா, அதெல்லாம் என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் கொண்டு போய் இதெல்லாம் விற்க முடியல, என்னால் அது முடியலை. முடிஞ்ச அளவுக்கு இந்த கருவேப்பிலையெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு மற்றதெல்லாம் வெட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் சொல்லிகிட்ருக்காரு. நான் வந்து வேண்டாம், மாமியார் வச்சு பல வருஷமாக உருவாக்குனது, ஒரு முப்பத்தெட்டு வருஷமாக வச்சு உருவாக்குனது, அதை வந்து ஒரே நிமிஷத்தில் நம்ம அழிக்க வேண்டாம், அதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணுவோம், இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லி வச்சுருக்கேன். என் தேவைக்கு மட்டும் நான் ஒரு கருவேப்பிலை ரெண்டு கருவேப்பிலை பறிக்கிறேங்களா, மற்றது எல்லாமே உடச்சி உடச்சி மாட்டுக்கு தான் போடுறேன், ஏதோ ஒன்றுக்கு யூஸ் ஆகுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய செடிகள் எங்கெங்கே பார்க்குறாங்களோ ஏதாவது ஒரு செடிகள் நான் எப்படி கொண்டு வந்து வைக்கிறேனோ அதே மாதிரி அவங்க வச்சுருப்பாங்க. விதைகள் வந்து மரபு விதைகள் நிறைய வச்சுருப்பாங்க. அப்புறம் குண்டு பருமன் வெண்டைக்காய், அப்புறம் கத்திரிக்காய், இந்த மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க. வீட்டு தேவைக்கானதெல்லாம் வந்து அளவாக வச்சுருப்பாங்க. அந்த அளவாக தான் சமைப்பாங்க. ஒரு குழம்பு சுண்ட வைக்கிறது, ஒரு கத்திரிக்காய் சுண்ட வைக்கிறது, ஸோ அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. காடு ஃபுல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அவங்க போனதுக்கப்புறம் இந்த தென்னை மரம்லாம் ரொம்ப ரொம்ப ஹைட்டுக்கு வந்துருச்சு. என் பொண்ணு பசங்களாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தாங்க அப்போல்லாம். நான் வந்து ஒரு டூர் வர மாதிரி தான் இருக்கும் எனக்கு இங்கே வரும்போது. சும்மா சுற்றி சுற்றி பார்க்கலாம், இயற்கையான காட்சிகள் நிறையா, நம்ம வீடே வந்து ஒரு குட்டி பார்க் மாதிரி இருக்கும். அவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்கும். ஆனால் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருப்பாங்க மாமியார், இதை தொடக்கூடாது அதை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீத்தா மரம்லாம் இப்போ இல்லை, நாங்கள் வேரோடு தோண்டி வேறு ஒரு பக்கம் வச்சோம், அது வளரல, இறந்துருச்சு. இந்த நெல்லிக்காய் வந்து அப்போல்லாம் வந்து அவ்வளோவா காய் பிடிக்காது, கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிட்ருக்கோம். இந்த வீடியோ எடுத்த டைமில் தான் காய் பிடிக்கிற சீசனே இருந்துச்சு. அப்போல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக காய் பிடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமியார் இறந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷமாக வந்து காய் வைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நானே போய் அந்த மரத்துக்கிட்ட பேசினேன், ஏன் நீ காய் வைக்க மாட்ற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசினேன். அது வந்து மரத்துக்கு கேட்டுச்சா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பார்க்கும்போது ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு உயிர் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அப்போல்லாம் காட்டை விற்று கம்ப்யூட்டர் சென்டர் வைக்க போகிறேன் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பேன். இந்த காட்டெலாம் என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது, என்னால் எப்படி பார்க்க முடியும், என்னாலலாம் பார்க்க முடியாது. நீங்கள் போகிற காலத்துலலாம் வந்து நான் காட்டை வந்து ஃப்ளாட் போட்டு விற்றுருவேன், அதே மாதிரி வந்து காட்டை விற்று கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருவேன், அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு பிடிக்கும். ஆனால் வந்து இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியாது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் சிட்டியில் வளர்ந்த பொண்ணு, ஹாஸ்டலில் வளர்ந்த பொண்ணு, படித்து வளர்ந்தனால எனக்கு எந்த விஷயங்கள் அப்போ தெரியாது. அதனாலேயே வந்து நான் அப்படியே வந்து இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பேன். அப்போ எங்கள் மாமியார் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, இவ நம்ம போனதுக்கப்புறம் இப்படி தான் பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவங்கள நான் தான் நல்லா பத்திரமா பார்த்துக்கிட்டேன். ஸோ அதில் வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, சரி மருமக வந்து இந்த காட்டை வந்து பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக வந்து இந்த உலகத்தை விட்டு அவங்க போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, தயவு செய்து என் பையனையும் விட்டுட்டு போயிடாத, இந்த காட்டையும் விட்டுட்டு போயிடாத சாமி, முடிஞ்ச அளவுக்கு உன்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காட்டை காப்பாற்றி உன் பையனுக்கு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுவே பெரிய இதாக இருந்துச்சு. ஏன் படித்த பொண்ணுங்கள்லாம் படித்த வேலை தான் பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கா, பிடிச்ச வேலை பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விவசாயத்தில் இறங்குனது. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் விவசாயம் பண்ண ஸ்டார்ட் பண்ணப்போ கொள்ளு, உளுந்து, தட்டைப்பயிறு இதெல்லாம் போட சொல்லிட்டேன். போட சொல்லிவிட்டு அதை அறுவடை பண்ணி எல்லாமே பண்ணிட்டோம். கடைசியில் பார்த்தா அது விலை போகலை அதிகமாக. ஆள் வச்சு தான் நாங்கள் வேலையெல்லாம் செஞ்சோம். அந்த ஆள் கூலிக்கே கூட பத்தலை, கை காசு தான் போட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் மாமியார் இருக்கும்போது வாசலுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் விட்டுட்டு மற்றது எல்லா இடத்துலையும் உழவு ஓட்டி எல்லா இடத்துலையுமே ஏதாவது வந்து ஒரு பயிர் வகைகள் போட்டிருப்பாங்க. வீட்டை சுற்றி வந்து பசுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் வீட்டுக்கு முன்னாடிலாம் எதுவுமே போடாமல் விட்டோம். ஏன்னா பாம்பு பல்லியெல்லாம் ஈஸியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் குழந்தைகள்லாம் விளாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை உங்கள் மூலயமா நானும் பார்த்ததுக்கு எனக்கு ரொம்பவே ஹாப்பி.